ஆஸ்பிரண்ட்ஸ், இன்னைக்கு டெல்லி சுல்தான்களிலிருந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் நடந்த டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில் என்ன மாதிரிலாம் கொஷின் கேட்டிருக்காங்கன்னு தொடர்ந்து பார்க்கலாம். டெல்லி சுல்தான்கள் டாப்பிக்கில் இருந்து இந்தியாவின் மீது படையெடுத்த முதல் இஸ்லாமியர் யார் அப்படின்ற கொஷினுக்கு answer Muhammad bin Qasim. Option B is a correct answer. ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஒன்றில் முதல் தரையின் போரில் அஜ்மீர் அரசர் பிருத்திவிராஜ் சௌகானை டேஷ் அப்படின்னு போட்டு போட்டிருக்காங்க. இதுக்கான சரியான ஆன்சர் முகமது கோரியை பிருத்திவிராஜ் சௌகான் தோற்கடித்தார். Option A is a correct answer. மீதி மூணுமே படித்து பாருங்கள், கரெக்டாகவே வராது. முகமது கோரி வெற்றி பெற்றார்னு போட்டிருக்கு. ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ரெண்டில் நடந்த போர் தான் வெற்றி பெறுவார், தொண்ணூற்றி ஒன்றில் தோல்வியை தான் தழுவார். முதல் தரையின் போர் நடக்கவே இல்லைன்னு போட்டிருக்கு, இதுவும் தவறான கூற்று. So option A is a correct answer. Previous இயரில் கேட்ட கொஷின். அடுத்த கொஷின், மற்ற அரசர்களுக்கு ஒரு பிள்ளை அல்லது இரண்டு பிள்ளைகள் இருக்கலாம், ஆனால் பல்லாயிரக்கணக்கான பிள்ளைகள் இருக்கின்றார்கள் எனக்கு. அதாவது அவர்கள்தாம் துர்க்கி அடிமைகள், அவர்கள்தான் என்னுடைய ஆட்சி பகுதிகளுக்கு எல்லாம் சொந்தமானவர்கள். என் பெயரை குத்பா என்ற அழியா வண்ணத்தில் அவர்கள் உருவாக்குவார்கள் என்ற வாக்கியத்தை கூறியது யாருன்னு கேட்குறாங்க. இந்த வாக்கியத்துக்கு கூறியது யாருன்னு கேட்குறாங்க. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் குரூப் ஒன்றில் கேட்ட கொஷினுங்க. இதுக்கான answer Shihabuddin Muhammad. Option C is a correct answer, Shihabuddin Muhammad. அடுத்த கொஷின் பார்க்கலாம். கீழ்கண்ட வம்சங்களில் எந்த ஒன்று மிக குறுகிய காலம்? மிக குறுகிய காலம்னா கில்ஜி வம்சம், மிக அதிக காலம்னா துக்ளக் வம்சம். இதுதான் இது இந்த கொஷின். ஆனால் இந்த கொஷினுக்கான ஆன்சர் மிக குறுகிய காலம்னு கேட்டிருக்காங்க. Option B is a correct answer. அடுத்த கொஷின் பார்க்கலாம். கீழ்காண்பவற்றில் துருக்கிய ஆதிக்கத்தை இந்தியாவில் தோற்றுவித்தவர். துருக்கிய ஆதிக்கத்தை இந்தியாவில் தோற்றுவித்தவர் குத்புத்தீன் ஐபக். இவர் ஒரு துது இவர் ஒரு துருக்கிய அடிமை. இதுவே ஆப்கானியர்களின் ஆதிக்கத்தை இந்தியாவில் தோற்றுவித்தவர்னு கேட்டால் பஹ்லுல் லோடி. அவர் வந்து ஆப்கானிய நாட்டை சேர்ந்தவர். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். அடிமையின் அடிமை என்றழைக்கப்பட்ட டெல்லி சுல்தான் யாருன்னு கேட்குறாங்க. அடிமையின் அடிமைனா இல்துமிஷ். ஏன்னா குத்புத்தீன் ஐபக் ஒரு அடிமை இல்லையா? முகமது கோரியோட அடிமை குத்புத்தீன் ஐபக், அவரோட அடிமை தான் இந்த இல்துமிஷ். அப்போ option D is a correct answer. கலிஃபாக்களிலிருந்து தன்னைத்தானே விடுவித்துக் கொண்ட டெல்லி சுல்தான். கலிஃபாக்களிடமிருந்து விடுவித்துக் கொண்ட டெல்லி சுல்தான் யாருன்னு கேட்டாங்கன்னா இல்துமிஷ். இதுவே முகமது கோரி என்ற ஒரு துருக்கிய மன்னர்கிட்டிருந்து விடுவித்துக் கொண்டவர் குத்புத்தீன் ஐபக். இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் கலிஃபான்னு கேட்டிருக்காங்க இல்லையா? Option D is a correct answer. சுல்தானிய ஆட்சி காலத்தில் சில்வர், டங்கா மற்றும் காப்பர் ஜிட்டால் போன்ற நாணயங்களை அறிமுகப்படுத்திய சுல்தானின் பெயர் என்னன்னு கேட்டிருக்காங்க. இல்துமிஷ் தான். அடுத்த கொஸ்டின், ரஷ்யா சுல்தானிற்கு எதிராக புரட்சி செய்த இல்துமிஷில் படையில் இருந்தவர்கள், அந்த பிரதம அமைச்சர்கள், அந்த சகல்கானி என்ற அந்த அமைச்சர் படையில் இருந்தவங்க யாருன்னு கேட்குறாங்க. எதிராக இருந்தவங்க யாருன்னு கேட்குறாங்க. கூட இருந்தது வந்து ஜலாலுத்தீன் யாக்குபத் வந்து அவங்க கூட இருப்பாங்க. அல்துனே என்பவர் ஒரு மிகப்பெரிய அமைச்சர். ஆப்ஷன் ஏ நிஜாமுல் முல்க் ஜுனைதி அப்படின்ற ஒரு சகல்கானி குழுவை சேர்ந்த அமைச்சர் தான் எதிராக இருப்பார். Option A is a correct answer. அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். கீழ்கண்டவற்றில் அரசரின் அரசரின் தெய்வீக உரிமை கோட்பாட்டை முன்வைத்த முதல் சுல்தான் யாருன்னு கேட்குறாங்க. தெய்வீக உரிமை கோட்பாட்டுனா இவரோட இரும்பு ரத்த கொள்கைன்னு சொல்லுவாங்க. இவரோட ஃபேமஸான கொள்கை. அந்த சகல்கானி அப்படின்ற நாற்பதிமர் குழுவே ஒழிப்பார் தலையை வெட்டி. அந்த அந்த சகல்கானி முறையை ஒழிச்சவர் யாருன்னா பால்பன் அப்படின்ற ஒரு அரசர் தான். இவர் தான் option B is a correct answer. Sikandar Isani என்ற பட்டத்தை கொண்ட டெல்லி சுல்தான் யார்? சிக்கந்தர் இசானி அப்படின்ற பட்டத்தை கொண்ட டெல்லி சுல்தான் பெரோஷா துக்ளக். அடுத்த கொஷின், அலாவுதீன் கில்ஜியின் பின்வரும் பிராந்திய வெற்றிகளை முறையான காலவரிசைப்படி எழுதுக. முறையான காலவரிசைப்படி எழுதுன்றாங்க. முதல் வரிசை குஜராத், அதாவது நாலாவது இருக்கிற குஜராத், அப்புறம் ரத்தம்பூர் படையெடுப்பு நடத்தியிருப்பார், அதுக்கப்புறம் சித்தூர் படையெடுப்பு நடத்தியிருப்பார், அப்புறம் மால்வா படையெடுப்பு நடத்தியிருப்பார். இந்த படையெடுப்புலாம் எந்தெந்த வருஷங்கள் நடந்ததுன்னு நோட் பண்ணி கீழே கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். இதுக்கான சரியான answer option A is a correct answer. ஆயிரத்தி முந்நூற்றி மூணாம் ஆண்டில் வங்காளத்தின் வழியாக வாரங்களுக்கு எதிராக அலாவுதீன் கில்ஜியின் தெற்கு படையெடுப்பை வழிநடத்தி சென்றது யாருன்னு கேட்டாங்கன்னா மாலிக் கபூர் அப்படின்ற ஒரு படை தளபதி தான் வழிநடத்தி செல்வார். ஆயிரத்தி முந்நூற்றி மூணில் நடக்கிற இந்த இந்த படையெடுப்பின் மூலமாக தான் விஜயநகர பாமினி அரசுகள்லாம் தோற்றுவிக்குவாங்க. ஸோ இந்த படையெடுப்பு ஒரு முக்கியமான படையெடுப்பு வரலாறை பொறுத்த வரைக்கும். அலாவுதீனின் வலதுசாரி தலைவர் சாபர்கான் மங்கோலியர்களால் கொல்லப்பட்டார். மங்கோலியர்களால் கொல்லப்பட்டார் கொடுக்குறாங்க. இடதுசாரி தலைவரான உலுக்கான் அவரை விட்டு விட்டு கைவிட்டு விட்டு சிட்டார் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ரெண்டுமே ரைட்டு தான். Option D is a correct answer. அடுத்த கொஸ்டின் என்ன? முகமது பின் துக்ளக், முகமது துக்ளக்கின் உண்மையான பேர் என்ன? முகமது பின் துக்ளக்குன்னு வரணும். முகமது பின் துக்ளக்கின் உண்மையான பேர் என்னன்னு கேட்குறாங்கன்னா Juna Khan. Option B is a correct answer. எந்த சுல்தானின் ஆட்சியில் மிக அதிகமான நிலப்பரப்பு அரசாட்சியின் கீழ் இருந்தது அப்படின்னா முகமது பின் துக்ளக் ஆட்சியில் தான் அதிகமான நிலப்பரப்பு அரசாட்சியின் கீழ் இருந்தது. Option C is a correct answer. மன்னர் மக்களிடமிருந்தும் மக்கள் மன்னன் மன்ன மன்னரிடமிருந்தும் விடுதலை பெற்றனர் அப்படின்னு இபின் பதுதா என்று சொல்லக்கூடிய பதாயுனி, இது இன்னொரு பேர் தாங்க அது, பதாயுனி இவ்வாறு கருத்து தெரிவித்தார்னா யாருக்கு கருத்து தெரிவித்தார்? முகமது பின் துக்ளக் தான் அப்படி சொல்லுவார். அவர் தான் டெல்லி டு தௌலாபாத்னு சொல்லிட்டு மக்களை வந்து அந்த காலத்தில் கொடுமைப்படுத்தினார். ஸோ முகமது பின் துக்ளக் தான் கரெக்டான ஆன்சர். பிராமணர்கள் மீதும் ஜிஸ்யா வரியை விதித்த முதல் டெல்லி சுல்தான். ஜிஸ்யா வரியை விதித்த பிராமணர்கள் மீது விதித்தவர் வந்து பெரோஷா துக்ளக். ஆனால் ஜிஸ்யா வரி அப்படின்னு முதல் முதல்ல கொண்டு வந்தவர் வந்து குத்புத்தீன் ஐபக். ஓகேவா? அப்போ இந்த கொஸ்டினுக்கு answer option B Feroz Shah Tughlaq. Timur படையெடுப்பின் போது டெல்லி சுல்தான்களில் சுல்தானாக இருந்தவர் யாருன்னா நசருதீன் முகமது ஷா துக்ளக். இவர் தான் சுல்தானாக இருப்பார். கடைசி சுல்தான் இவர் தான். அடுத்துக்கப்புறம் அதுக்கப்புறம் கடைசி துக்ளக் சுல்தான் அவர் தான். அதுக்கப்புறம் சையத் பேரரசில் முபாரக் ஷா திறமையான அரசர் அப்படின்னு கொடுத்துட்டு ரெண்டு கூட்டு கொடுத்துருக்காங்க. வெளிநாட்டு அதிகாரத்திலிருந்து டெல்லி சுல்தானத்தை விடுதலை செய்தவர், உயர்குடியில் பிறந்தவர்கள் மற்றும் ஜாகிர்தார்கள் ஏற்படுத்திய கிளர்ச்சியை அடக்கியவர். ரெண்டுமே சரி. Option C is a correct answer. Delhi சுல்தானத்தின் கடைசி அரச மரபு லோடி மரபு தான் கடைசி அரச மரபு. எந்த ஆண்டு பஹ்லூல் லோடி டெல்லியை கைப்பற்றினார்? கிபி ஆயிரத்தி நானூற்றி முப்பத்தி ஒன்று தான் கரெக்டான ஆன்சர். அடுத்து டெல்லியில் முதல் ஆப்கான் ஆட்சியை நிறுவியவர் பஹ்லூல் லோடி தான். இவர் ஒரு ஆப்கானியர். இவர் தான் முதல் ஆப்கான் ஆட்சியை நிறுவுவார்.
அடுத்து ஆயிரத்தி ஐநூற்றி நாலில் நிறுவப்பட்ட டேஷ் நகரத்திற்கு சிக்கந்தர் அடித்தளம் அமைத்தார் அப்படின்னா ஆக்ரா. ஆக்ரா நகரத்துக்கு தான் சிக்கந்தர் வந்து அடித்தளம் அமைத்து அந்த நகரத்தை கட்டமைப்பார். அடுத்த கொஷின், கீழ்கண்டவற்றில் சரியாக இணைக்கப்பட்டுள்ளதை காண்கன்னு கேட்குறாங்க. சரியாக இணைக்கப்பட்டுள்ளதுன்னா ஜவுன்பூர் நகரம் ஃபிரோஸ் ஷா துக்ளக் ரைட்டு, அகமதாபாத் நகரம் அகமது ஷா ரைட்டு, ஜஹ்ருல் அபிதீன் அப் காஷ்மீரின் அக்பர் ரைட்டு. ஆனால் நாலாவது மட்டும் தப்புங்க. மால்வாவில் கில்ஜி வம்சத்தை நிறுவியவர் ஜலாலுத்தீன் கில்ஜி, ஹுசைன் ஷா கிடையாது. அப்போ நாலு தப்பு. Option A is a correct answer. Delhi சுல்தான்கள் எவ்வாறு அழைக்கப்பட்டார்கள்னா அஸ்வபதி என்று அழைக்கப்பட்டார்கள். அவர்களை பொறுத்த வரைக்கும் குதிரையில தான் அவங்களோட படையெடுப்பு நடத்துவாங்க. குதிரைகள் தான் அவங்களுக்கு பெரிய பொக்கிஷமாக கருதுவாங்க. Option A is a correct answer. Khwaja Jahan என்ற கீழ்கண்ட சுல்தான்கள் வசீராக இருந்தார். எந்த சுல்தான்கள் வசீராக இருந்தார்னா Muhammad bin Tughlaq. And option A is a correct answer. Delhi சுல்தான்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட நில விநியோக முறை எது? இக்தாதாரி முறை. அலாவுதீன் கில்ஜியால் கொண்டு வரப்பட்ட இக்தாதாரி முறை டெல்லி சுல்தான்களால் கொண்டு வரப்பட்டு அவங்க ஏற்றுக்கொள்ளப்பட்டாங்க. மன்சப்தாரி முறை என்பது முகலாயர்களில் அக்பர் கொண்டு வந்தது. ஜமீன்தாரி முறை என்பது பிரிட்டிஷ் காலகட்டத்தில் கார்ன்வாலிஸ் பிரபு கொண்டு வந்தது. அடுத்து டெல்லி சுல்தான்கள் ஆட்சியின் போது காசி முமாலிக் என்பவர் யார்? காசி முமாலிக் என்பவர் தலைமை நீதிபதி. Option B is a correct answer. அடுத்து சரியாக பொருந்தியவற்றை தேர்ந்தெடுக்கும் கேட்குறாங்க. சரியாக பொருந்தது எதுன்னா அஷிமா முமாலிக் பாதுகாப்பு அமைச்சர் ரைட்டு, தபுர்மா முமாலிக் பொதுமக்கள் குறை குறை தீர்ப்பு அமைச்சர், இதுதான் தப்பு. அப்போ முஷரப் ஐ முமாலிக் தலைமை கணக்காளர் ரைட்டு, முஷரப் ஐ முமாலிக் தலைமை தணிக்கையாளர். ஆப்ஷன் மூணு மட்டும், மூணாவது சொல்லிருக்காங்களா அது மட்டும் தப்பு. அப்போ கரெக்டான ஆன்சர் ஆப்ஷன் சி. மூணு தப்புங்க, ஒன்று ரெண்டு நாலு ரைட்டு. அப்போ option C is a correct answer. அடுத்து பார்க்க போகிறது டெல்லி சுல்தானியர்களின் காலத்தில் கராஜ் என்பது எதன் மீது விதிக்கப்பட்ட வரினா விவசாய நிலத்தின் மீது விதிக்கப்பட்ட வரி. ஜொருப்ஸ் கனார் என்ற சொல் எதை குறிக்கிறது? நாணய சாலையை குறிக்கிறது. நாணய சாலையை ஜொருப் கனார்னு சொல்லுவாங்க டெல்லி சுல்தான் ஆட்சி காலத்தில். டபத் இ நசீரி மினகட் உட் சுராஜ் எழுதியது. Option B is a correct answer. Minhaj ut Siraj. Balban சிறுவனாக இருந்தபோது அவரை கவர்ந்து சென்றவர்கள் மங்கோலியர்கள் தான் கவர்ந்து செல்வாங்க. குத்புத்தீன் ஐபாக்கால் முதல் முதலில் கட்டடம், கட்டடம் எந்த கட்டடம் கேட்குறாங்க. அப்போ குவைத் உல் இஸ்லாம் மசூதி தான் கட்டடம். குதுப்மினார் என்பது ஒரு தூண், அது வந்து ஒரு நினைவாக கட்டியிருப்பார். ஆனால் கட்டடம் கேட்கும்போது option C is a correct answer. அடுத்து அலாவுதீன் நிர்ணயித்த முதல் தர குதிரையின் விலை நூறிலிருந்து நூற்றி இருபது டாங்காக்கள். Option A is a correct answer. இந்த குதிரைக்கு சூடு போடும் முறையை கொண்டு வந்தவரும் இந்த அலாவுதீன் கில்ஜி தான். முகமது பின் துக்ளக் வெளியிட்ட தங்க நாணயத்தின் பெயர். முகமது பின் துக்ளக் வெளியிட்ட தங்க நாணயத்தின் பெயர் தினார். தினார் என்பது முகமது பின் துக்ளக் வெளியிட்டது. பக்கோடா என்பது கட்டபொம்மன் காலத்தை சேர்ந்தது. வராகன் என்பது விஜயநகர ஆட்சி விஜயநகர ஆட்சி காலத்தை சார்ந்தது. கேரளா மற்றும் சாணம் என்னும் புதிய ரகங்களை ராகங்களை புதிய ராகங்களை அறிமுகப்படுத்தியவர் யாருன்னா அமீர் குஸ்ரு. அமீர் குஸ்ரு இந்தோ இஸ்லாமிய கவிஞர்கள் மிக பெரியவர். ஏழு மன்னர்களின் ஆட்சி காலத்தில் வாழ்ந்தவர். மேலும் அலாவுதீன் அரச அவையில் நீண்ட காலம் தொண்டு செய்தவர் அப்படின்னா Amir Khusrau. Option A is a correct answer. பின்வரும் கூற்றுகள் எது சரியான கூற்று என்பதை எடுத்து எழுதுகன்னு கேட்குறாங்க. அமீர் குஸ்ரு, அபுல் பாசல், ஜியாவுத்தீன் பரணி ஆகியோர் இடைக்கால வரலாற்று ஆசிரியர்கள் சொல்கிறாங்க, ரைட்டு. துக்ளக் நாமா, அக்பர் நாமா, தாரிக் விரோஷிக் ஆகிய நூல்கள் இவர்கள் முறை எழுதப்பட்டவை. ரெண்டுமே ரைட்டுங்க, ரெண்டுமே right. Option C is a correct answer. அடுத்த கொஷின், அமீர் குஸ்ரு எந்த நகரத்தை இரண்டாவது சொர்க்கம்னு சொல்கிறாரு? மிகச்சிறந்த நீதி பரிபாலனம் செய்யக்கூடிய நகரம்னு எதை சொல்கிறாரு? டெல்லி தான் சொல்லுவார். டெல்லி சுல்தான்கள் ஆட்சியில் தான் அவர் வாழ்றாரு அமீர் குஸ்ரு, டெல்லி தான். Option D is a correct answer. பொறுத்துக்க வாயிலான ஒரு கேள்வி தான். இதுக்கான ஜயாவுத் பரணி என்பது தாரிகி பெரோஷாகி ரெண்டு வரும். Option B is a correct answer. B is a correct answer. Amir Khusru என்பவர் மிரஃபால் பத்து, அல்பிரனி என்பது தாரிகால் ஹிந்து, மினகஜுஸ்ராஜ் என்பது தகவத்தி நசீரி. அப்போ option B is a correct answer. கீழ்கண்டவற்றில் தௌலதாபாத் பற்றிய கூற்றுகள் சரியானது எதுன்னு கேட்குறாங்க. தௌலதாபாத் என்றால் செல்வம் செலுத்த நகரம், எல்லாமே கரெக்ட் ஆன்சர் தான் தெரியுது. தௌலதாபாத் பாமனியர்ஸ் எல்லாமே கரெக்ட் தாங்க. Option D is a correct answer. Option D is a correct answer. அடுத்து கீழ்கண்டவர்கள் எது எவை ராஜஸ்தானில் அமைந்திருக்கவில்லை அமைந்திருக்கவில்லைன்னு கேட்குறாங்க. பாரா, இமாம்பரா, புராணா கிலா, சியும் டியும் ராஜஸ்தானில் கிடையாது. ராஜஸ்தானில் அதுக்கு சம்மந்தமே இல்லை. அப்போ option B is a correct answer. பகவத்கீதத்தையும் உபநிடத்தையும் பாரசீக மொழியில் மொழிபெயர்த்தவர் யாருன்னு கேட்குறாங்க. பாரசீக மொழியில் மொழிபெயர்த்தவர் தராஷிகோ. இவர் அவுரங்கசீப்போட அண்ணன் தான் தராஷிகோ. தராஷிகோ தான் answer answer Option C is answer. Razmnama என்பது மகாபாரதத்தின் பாரசீக மொழிபெயர்ப்பு. A is a correct answer. அடுத்து டேஷ் என்ற மூவர் மூரிஸ் டேஷ் என்ற மூரிஸ் பயணி முகமது பின் துக்ளக் காலத்தில் தமிழகத்தின் நிலையினை தெளிவாக விவரித்துள்ளார் அப்படின்னா இபின் பதுதா, மொராக்கோ நாட்டு பயணி. முகமது பின் துக்ளக் காலத்தில் நடைபெற்ற கடுமையான தண்டனைகள் குறித்தும் கொலைகள் குறித்தும் குறிப்பிட்டவர் Ibn Battuta. Ibn Battuta Ibn Battuta dash காலத்தில் இந்தியாவிற்கு விஜயம் செய்தார். முகமது பின் துக்ளக் காலத்தில் இந்தியாவிற்கு விஜயம் செய்தார் இபின் பதுதா. முஸ்லிம் சமூகம் அரசியல், நிர்வாகம் மற்றும் மற்றும் மதம் ஆகியவற்றில் உலமாக்கள் ஏன் செல்வாக்கு செற்று செலுத்தி கொண்டிருந்தார்கள்னா option C is a correct answer. ஏன்னா அவர்கள் முஸ்லீம் இறையியல் மற்றும் ஃபிக் தத்துவத்தை நன்கு அறிஞ்சிருந்தாங்க அந்த காலத்தில். Option C is a correct answer. Tarikh Sher Shah என்ற நூலை எழுதியவர் யார்? தாரிகி ஷெர்ஷா என்பவர் என்ற நூலை எழுதியவர் யாருன்னு கேட்டோம்னா அப்பாஸ் கான் ஷர்வாகி. Abbas Khan Sherwani. Option C is a correct answer. கீழ்கண்டவற்றில் இல்துமிசியை பற்றிய சரியான கூற்று எதுன்னு கேட்குறாங்க. எப்படி சரியான கூற்று? இவர் குத்புதீன் ஐபன் அடிமையாக இருந்தார் இல்துமிஷ், கரெக்டு. குத்புதீனாரின் முக்கிய பகுதிகளை கைப்பற்றினார். ஆமாம், குதுப்பினார் முக்கிய பகுதியில் அவர் தான் கட்டினார். ஒன்று மூணு ரைட்டு. தீன் இலாஹிக்கும் இல்துமிஷுக்கும் சம்மந்தமே இல்லை. தீன் இலாஹியை கட்டினது அந்த ஒரு கோட்பாட்டை சொன்னது யாருன்னா அக்பர் தான். அப்போ ஒன்று மூணு ரைட்டு எங்கே இருக்குது? Option C is a correct answer. Option C is a correct answer. லட்சுமியினால் நிர்வகிக்கப்பட்ட நிர்வாக குழுவின் பெயர் லட்சுமியால் நிர்வகிக்கப்பட்ட நிர்வாக குழுவின் பெயர் துர்கானி இ சகல்கானி. துர்கானி இ சகல்கானி. Option D is a correct answer. Amir Hasan Dehlvi என்ற அரசரின் அவையில் சூபி தத்துவ ஞானி ஒருத்தர் இருந்தார். இதுக்கான சரியான ஆன்சர் என்னன்னா Feroz Shah Tughlaq. Option B is a correct answer. அடுத்து பின்வருவற்றில் தவறான இணை எதுன்றாங்க. தவறான இணை அப்படின்னா கோனார்க் என்பது ஒரு சூரிய கோவில், அதுக்கும் சிவனுக்கும் சம்மந்தமே இல்லை. அப்போ B is a correct answer. தவறான இணையில பி தான். B is a correct answer. Babur Nama என்பது சுயசரிதை தான். குதுப்மினார் என்பது ஒரு வெற்றி கோபுரம் தான். முகமது இக்பால் என்பது ஒரு உருது கவிஞர் தான். அப்போ பி தான். அடுத்து சுல்தான் ஃபெரோஷா துக்ளக் திசியா வரியை விதிக்கவில்லை என்றாங்க. அவர் தான் விதிச்சாரே, விதிக்கவில்லைன்னு போட்டிருக்காங்க. அப்போ கூட்டு தவறு தான். அடுத்து அவரது புகழ்பெற்ற அமைச்சர் கானைகான் மக்பூல் மதம் மாறிய ஒரு இந்து, கரெக்ட்.
அப்போ கூற்று தவறு, காரணம் சரி. Option D is a correct answer. கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க பார்த்தீங்களா? அதுக்கப்புறம் அடுத்த கொஷின், தபதி ஆற்றின் மேல் அமைந்துள்ள முகமது பின் துக்ளக்கின் எந்த மாகாணம் அமைந்துள்ளதுன்னா கண்டேஷ், கண்டேஷ் அப்படின்ற மாகாணம். அலாவுதீன் கில்ஜியின் அசல் பேர் என்ன? உண்மையான பேர் என்ன? அலி குஷப், அலி குஷப் அப்படின்றத உண்மையான பேர் அலாவுதீன் கில்ஜிக்கு. பிஜப்பூரில் ஆடில் ஷாஷி பேரரசு யாரால் நிறுவப்பட்டதுன்னா யூசுப் அதில் ஷா, யூசுப் அதில் ஷா. இந்தியாவில் சத்தீஸ்கர் மற்றும் அதன் பஸ்தார் பகுதி டேஷில் உள்ள முக்கிய பகுதிகள் அப்படின்றாங்க இரும்பு தாது. சத்தீஸ்கர்னாலே இரும்பு தாங்க, நீங்கள் புவியில கூட படிச்சிருக்கலாம். சத்தீஸ்கர் அதிகமாக இரும்பு இருக்கும், அப்போ இரும்பு தாது. அடுத்த கொஷின், ஒரு தகவல் பகுதி அதிலிருந்து கேள்வி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கொஷின் கேட்குறாங்க. பின்வரும் பத்தி பத்தியிலிருந்து கொஷின் கேட்குறாங்க. அமீர் குஸ்ரு தனது மகளிடம் சோழம் சக்கரத்தின் குடையை விட்டு வெளியேற வேண்டாம், எப்போதும் வீட்டின் சுவரை நோக்கி முகத்தையும் வீட்டின் வாசலை நோக்கி பின்புறத்தையும் வைத்திருக்க வேண்டும், இதனால் யாரும் அவளது முகத்தை பார்க்க முடியாது என்று அறிவுரை கூறியுள்ளார் அப்படின்னு கேட்குறாங்க. இதுக்கான ஒரு கரெக்டான பதில் என்னன்னா, பெண்களின் கற்புக்கு கவிஞர் பாதுகாப்பாக இருக்கிறார் அப்படின்றதுக்காக அமீர் குஸ்ரு ஒரு ஓமையாக இதை எழுதியிருக்காரு அந்த காலத்தில், டெல்லி சுல்தான்கள் காலத்தில். ஓகேங்களா? Option B is a correct answer. அவ்வளோதான் அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த எல்லா கொஷின்ஸும் தரவாக மனப்பாடம் பண்ணிடுங்க. முக்கியமாக இந்த இயர்ஸை பார்த்துக்கோங்க, ஒவ்வொரு போரும் எந்தெந்த நடந்தது அப்படின்ற இந்த கொஷின்ஸில் பார்த்த இயர்ஸ்லாம் தரவாக மனப்பாடம் பண்ணி படிச்சுக்கோங்க. இதுலேருந்து கன்ஃபார்ம் ஒரு ஒன் ஆர் டூ கொஷின்ஸ் வர நிறையவே சான்ஸ் இருக்குது. The big அப்புறம் அப்கமிங்ஸ் வர எக்ஸாம்ஸில், உதாரணத்துக்கு குரூப் டூ அப்புறம் குரூப் ஒனில் டெல்லி சுல்தான்கள் டாபிக் இருக்குன்னு மறந்துடாதீங்க. ஸோ தொடர்ந்து படிச்சுக்கிட்டே இருங்க. வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம்.